Hello friends, welcome to our channel. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்குங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு, ஸோ எந்த மாதிரியான போஸ்ட் வந்திருக்கு, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நல்வாழ்வு சங்கம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து தான் இந்த Notification வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Notification வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்ட் விட்டுருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ பயாலஜிஸ்ட். இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா MBBS MD முடித்தவங்க மைக்ரோ பயாலஜியில் MBBS with 2 years lab experience வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அல்லது MSc medical microbiology முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து லெஸ் தேன் 45 இயர்ஸ், அதாவது 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா therapeutic assistant, Ayurveda, yoga, naturopathy, Unani, Siddha, homeopathy. இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ நர்சிங் தெரப்பி முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. அதுவும் மேல் கேண்டிடேட்ஸ் தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். இது 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா MMU cleaner. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8வது படிச்சிருந்தால் போதுமானது. உங்களுக்கு கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதே தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி விட்ருக்காங்க. 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா DEO, data entry operator post. இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் கிராஜுவேட், அதாவது எனி கம்ப்யூட்டர் கிராஜுவேட். நீங்கள் BE computer science முடித்தவங்களா இருக்கலாம், BSc computer science முடித்தவங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா BTech முடித்தவங்க, அதே மாதிரி MSc முடித்தவங்க, MCA முடித்தவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். With diploma in computer applications from recognised யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். ஒரு வேக்கன்சி விட்டுருக்காங்க. லெஸ் தேன் 45 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா TN rights one stop centre, அதாவது special educator for behaviour therapy. இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் அல்லது வந்து மாஸ்டர் டிகிரி வந்து in special education intellectual disability from UGC recognised யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும். A person should have live RCI, அதாவது பார்த்திங்கன்னா ரீஹேபிலிட்டன் கவுன்சில் ஆஃப் இந்தியா இதில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வித் வேலிட் நம்பரோட. ஸோ ஒரு வேக்கன்சி, லெஸ் தேன் 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அக்கௌண்ட் அசிஸ்டண்ட். இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிகாம் வித் டேலி. உங்களுக்கு பிகாம் முடிச்சவங்க டேலி பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு ஒரு வேக்கன்சி, 45 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா NUHM lab technician போஸ்ட்டுக்கு நீங்கள் +2 முடிச்சிருக்கணும் அண்ட் டிப்ளமோ முடிச்சிருக்கணும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி அல்லது வந்து அதுக்கு ஈக்குவலண்ட்டான சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு மொத்தம் 5 வேக்கன்சி விட்டுருக்காங்க. லெஸ் தேன் 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோலஜிஸ்ட். ஆடியோலஜிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஆடியோலஜிஸ்ட் அல்லது வந்து ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜி முடிச்சிருக்கணும், அல்லது வந்து பிஎஸ்சியில் வந்து ஸ்பீச் அண்ட் ஹியரிங் சம்மந்தப்பட்டது முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு ஒரு வேக்கன்சி விட்டுருக்காங்க. லெஸ் தென் 45 இயர்ஸ்க்குள்ள இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஎன்எம். இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஎம் குவாலிஃபைடான கவர்மெண்ட்டில் அல்லது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டான ப்ரைவேட்டில் வந்து நீங்கள் வந்து nurse midwife school which recognised by India Nursing Council வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர்ஸ் ஃபீமேலுக்கானது. குவாலிஃபைடு ப்ரியர் வந்து பார்த்திங்கன்னா 15/11/2012 இருந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்எஸ்எல்சியில் வந்து வித் 18 மந்த்ஸ், எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு வித் 18 மந்த்ஸ் வந்து நர்ஸ் மிட்வைஃப் அது மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து என்னால் சரியாக புரிஞ்சிக்க முடியல. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ வேக்கன்சின்னு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 14 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. லெஸ் தேன் 40 இயர்ஸ்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் தமிழ்நாடு நர்சஸ் மூலிமா அல்லது மிட்வைஃப்ஸ் கவுன்சிலில் வந்து சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பதவி வந்து முற்றிலும் தற்காலிகமானது அப்படிங்கிறதே அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கான விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க அனுப்ப வேண்டிய முகவரி. இதில் வந்து நீங்கள் நேர்லேயோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாகவோ வந்து அப்ளிகேஷன் வந்து போடலாம். ஸோ அதுக்கான விண்ணப்ப படிவங்கள் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறக்கான லிங்க்குமே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அட்டாச்சு காப்பீஸ் வந்து நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அனுப்புறதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா 25/2/2026 தாங்க. மாலை 5:45க்குள்ளே வந்து அனுப்பணும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வந்திருக்க மாவட்ட நல்வாழ்வு சங்கத்துலேருந்து வந்திருக்க அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட பெயர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து குறிப்பிட்டுருணும். குறிப்பிட்டு ரீசெண்டான பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட நேமு, உங்களோட தகப்பனார் பெயர், அது மாதிரி பிறந்த தேதி, வயதோடு இருக்கணும். விண்ணப்பிக்கும் பணியின் பெயர் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அதை சொல்லணும். உங்களோட கல்வி தகுதி, அதோட சான்று நகல் கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜாதி சான்றிதழ் வேணும், அதுக்கான நகல் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆதார் எண், அதுக்கான நகல், கைபேசி மற்றும் மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட phone number with email ID வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதேனும் முன் அனுபவம் இருந்தால், உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அது ரிலேட்டடாக சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் வந்து இது கூட அட்டாச் பண்ணி அனுப்பணும். இல்லைன்னா தேவையில்லை, இல்லைன்னு சொல்லிடலாம். ஸோ ஒரு தற்காலிக முகவரி உங்களுக்கு வந்து என்ன முகவரியோ அதை வந்து போட்டுட்டு இடம் தேதி போட்டுட்டு உங்களோட சிக்னேச்சர் வந்து இங்கே வந்து போட்டுறணும்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஜெராக்ஸ் எல்லாம் 10th, 12th mark sheet, அதே மாதிரி degree certificate, community certificate, experience certificate இதெல்லாம் தான் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இதோட ஜெராக்ஸ் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன்ஸோட அட்டாச் பண்ணி நான் ஆல்ரெடி சொன்னேன்ல அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது போன்ற கவர்மெண்ட் ஜாப் நியூஸும் பேங்க் ஜாப் நியூஸும் நான் வந்து நிறையா போட்டுட்டு இருக்கேன். அது உடனுக்குடனே உங்களுக்கும் வந்து சேரும். Thank you.